السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا. عن أنس بن مالك رضي الله عنه أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: وددت إني لقيت إخواني. قال: فقال أصحاب النبي صلى الله عليه وسلم: أوليس نحن إخوانك؟ قال النبي صلى الله عليه وسلم: أنتم أصحابي، ولكن إخواني الذين آمنوا بي ولم يروني، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுவான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நிச்சயமாக நாம் உமக்கு தெளிவான வெற்றியை நாம் வழங்கியிருக்கிறோம் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்னலாரை பார்த்து சொல்லி காட்டுவான். அந்த வெற்றி என்பது மக்காவில் ஏற்பட்ட வெற்றி குறித்து எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த வசனத்திலே தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றான். இப்படி இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவர்கள் எவர்களெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்னாருக்கும் அன்னாரை பின்பற்றிய அருமை தோழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் வெற்றியை வழங்கினான் என்பது திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய உண்மை சான்று.
கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்கூடாக பார்த்த அருமை சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி அவர்கள் பட்ட தியாகத்தை நாம் வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. அனைத்தையுமே இழந்தார்கள் இஸ்லாத்திற்காக. அவர்கள் எதை இழக்கவில்லை? உயிரை இழக்கவில்லையா? உடைமைகளை இழக்கவில்லையா? சொந்த நாட்டை இழக்கவில்லையா? சொந்த வீட்டை இழக்கவில்லையா? ஆசையாக சேர்த்த சொத்தை இழக்கவில்லையா? எதை இழக்கவில்லை? எனவே சஹாபாக்கள் பட்ட தியாகத்திற்கு, கஷ்டத்திற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் நிரந்தரமான ஒரு கூலியை, அதுதான் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்தி கொண்டார்கள் என்ற ஒரு அழகான வெகுமதியை, பட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி பட்ட துன்பங்களுக்கு, அவர்கள் செய்த தியாகங்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கூலியை கொடுத்து விட்டார். சமகாலத்தில் வாழக்கூடிய நாம், இந்த காலத்தில் வாழக்கூடிய நாம் முஸ்லிம்களாக வாழ்வதே பெரிய தியாகம். ஏனென்று சொன்னால், இஸ்லாத்தின் அடிப்படையில், இஸ்லாமிய கோட்பாடின்படி, இஸ்லாமிய அந்த வழிபாட்டின்படி, இஸ்லாமிய தோற்றத்தின்படி பசாதான இந்த காலத்திலே, மோசமான இந்த காலத்திலே இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் அவதூறுகள் வாரி இறைக்கப்பட்ட இந்த காலத்திலே நாம் முஸ்லிம்களாக வாழ்வதே மிகப்பெரிய தியாகம். இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. நாம் எல்லாம் கேட்போம், இஸ்லாத்திற்காக நாம் என்ன தியாகத்தை செய்து விட்டோம் என்று நம்மிலே சிலர்கள் கேட்கின்ற பொழுது, இப்படிப்பட்ட மோசமான இந்த காலத்திலே ஓரிரை கொள்கையை உயிருக்கு உயிராக, உயிருக்கும் மேலாக நாம் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தின் தோற்றத்தில் வாழ்வதே மிகப்பெரிய தியாகம். அதை மறுக்க முடியாது. என்று சொன்னால் அனைத்து துறைகளும் அனைத்து ஊடகங்களும் இஸ்லாத்திற்கு எதிராகத்தான் செயல்படுகிறது. அப்படி செயல்பட்டாலும் கூட நாம் எதிர்நீச்சல் போட்டு முஸ்லிம்களாக வாழ்கிறோமா இல்லையா? இதைவிட பெரிய தியாகம் இந்த உலகத்தில் இருக்கிறதா? ஒரு தடவை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களிடம் சொல்லி காட்டுவார்கள். இந்த ஹதீஸு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு.
அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, பதத்து அன்னி லகைத்து இஹ்வானி, நான் என் உடன் பிறந்த தோழர்களை சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ரெண்டு இருக்குது, சகோதரர்கள், தோழர்கள். தோழர் என்று சொன்னால் நட்பின் மூலமாக கிடைக்கக்கூடியவர்கள் தோழர்கள். சகோதரர்கள் என்று சொன்னால் ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் சகோதரர்கள். அப்ப தோழர்களின் நட்பு மிக நெருக்கமானதா, உடன் பிறந்த சகோதரர்கள் நட்பு நெருக்கமானதா? எந்த நட்பு அதிகமாக நெருக்க முடியாது என்று பார்க்கின்ற பொழுது, தோழர்களை காட்டிலும் உடன் பிறந்த அந்த இரத்த பந்துக்களுடைய உறவு மிகவும் ஆழமானது, மிகவும் உறுதியானது, மிகவும் நெருக்கமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். நான் என் உடன் பிறந்த அந்த சகோதரர்களை காண நான் ஆசைப்படுகின்றேன் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையிலே இருந்த அன்னலாரின் அன்பு தோழர்கள், நபி தோழர்கள், ஃபகால அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவலைஸ நஹ்னு இஹ்வானக், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? யார் கேட்பா? சஹாபாக்கள் கேட்பாங்க. நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் கிடையாதா என்று நபிகளாரை பார்த்து கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் எல்லாம் தோழர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் கிடையாது. நட்பின் மூலமாக இணைந்த, ஈமானின் மூலமாக இணைந்த நீங்கள் எல்லாம் எனது தோழர்கள், என் உடன் பிறந்த சகோதரர்கள் கிடையாது. அப்ப யாரு உடன் பிறந்த சகோதரர்கள்? யாரு? எங்களை விட உங்களுக்கு உறவிலே மிகவும் நெருக்கமானவர்கள் யாரு அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடை தருவார்கள், வலாக்கின் இஹ்வானி, எனது உடன் பிறந்த சகோதரர்கள் யார் தெரியுமா? அல்லதீன ஆமனு பி, என்னை எவர்கள் விசுவாசித்தார்களோ அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து 1400 ஆண்டுகள் கடந்து விட்டது. அவரை நாம் பார்க்கவில்லை. அவர் கொண்டு வந்த அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வை நாம் பார்க்கவில்லை, அவர் கொண்டு வந்த அந்த ஈமானுடைய கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம்.
இதற்கு பிரதிபலனாக நமக்கு கிடைக்கக்கூடிய பதவி என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எனது உடன் பிறந்த சகோதரர்கள் யார் தெரியுமா? அல்லதீன ஆமனு பி வலம் யரவுனி, என்னை காணாமல் எனது கொள்கையை ஏற்றுக்கொண்டார்களே அந்த மூமின்கள் உங்களை விடவும் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். நீங்கள் எல்லாம் தோழர்கள் தான், ஆனால் அவர்கள் அதையும் தாண்டி என் உடன் பிறந்த சகோதரர்கள் என்று இந்த காலத்தில் வாழக்கூடிய நபிகளாருடைய மறைவுக்கு பிறகு வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களை பார்த்தோம். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள். இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களை காட்டிலும் அவர்களை பார்க்காமல் ஈமான் கொண்ட முஸ்லிம்களை ஒருபடி மேல வைக்கிறாங்க பாருங்க. நீங்கள் எல்லாம் என்னை பார்த்து ஈமான் கொண்டிருக்கிறீங்க, நான் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறீங்க. எனது நட்பின் வட்டத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் என்னை காணாமல் நான் கொண்டு வந்த கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே, அந்த மூமின்கள் உங்களை விடவும் மிகவும் எனக்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் எனது சகோதரர்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்ப கண்ணியமிக்கவர்களே, நபிகளாரை நாம் பார்க்கவில்லை, அல்லாஹுவை நாம் பார்க்கவில்லை. நபிகளார் கொண்டு வந்த அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கிறோமா இல்லையா? உயிருக்கு உயிராக அல்ல, உயிரை விடவும் மேலாக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த கொள்கையை நாம் ஏற்றுக்கொண்டதின் விளைவாக நமக்கு முத்திரை குத்தப்பட்டது தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள். கண்ணியமிக்கவர்களே, சஹாபாக்களுக்கு நிகரான தியாகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் இஸ்லாத்திற்காக எந்த தியாகம் செய்தார்களோ அப்படிப்பட்ட அந்த தியாகத்தை நாமும் தியாகம் செய்கின்றோம். இந்த காலத்தில் வாழுகின்ற பொழுது, ஈமானுடன் வாழுகின்ற பொழுது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு பேருந்திலே பயணம் செய்கின்ற பொழுது நாம சீட்டு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. மற்றவர்கள் எல்லாம் முண்டி அடித்துக் கொண்டு சண்டை போட்டுக் கொண்டு சீட்டு பிடிப்பாங்க. நாம போன சீட்டு தாராளமா கிடைக்கும். நம்ம பக்கத்துல எவனுமே உட்கார மாட்டான். ஏன் அப்படின்னா, பெரிய பயங்கரவாதியா இருக்க, தாடியை பார்த்து பாடியை பார்த்து பெரிய பயங்கர. அப்படி உலக மீடியாக்கள் நம்மை சித்தரித்து விட்டார்கள். ஒரு ஏரியாவில நலிந்த பிரிவு முஸ்லிம்களுக்கு வீடு வாடகைக்கு கொடுக்கப்படுகிறதா? ஏதாவது கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கும், அவர் இஸ்லாத்தின் தோற்றத்திலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்தா, நல்ல தாடியெல்லாம் சேவ் பண்ணி நல்ல இஸ்லாமிய தோற்றம் தெரியாத அளவுக்கு இருந்தா அவருக்கு கொடுக்கலாம். ஒரு இஸ்லாமிய தோற்றத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு ஏரியாவில ஒரு வீட்டை அவர்கள் வாடகை கொடுப்பது உண்டா?
இஸ்லாமியர்களுக்கு வீடு வாடகைக்கு கிடப்பது கிடையாது. பேருந்து பயணத்திலே நாமெல்லாம் ஒதுக்கி தள்ளப்படுகிறோம். அப்படி இருந்தும் கூட இந்த கொள்கையை விடாமல் சத்திய பாதையிலே நாம் பயணிக்கின்றோமா இல்லையா? இது பெரிய தியாகம் இல்லையா இந்த காலத்துல? எனவே தான் இப்படிப்பட்ட தியாகத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் நம்மை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை காட்டிலும் ஒருபடி மேலாக சொல்லுவார்கள், என்னை பார்க்காமல் ஈமான் கொண்டவர்கள் எனது சகோதரர்கள், என்னுடன் பிறந்த சகோதரர்களை போன்றவர்கள் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். கண்ணியமிக்கவர்களே, அப்ப இஸ்லாமியர்கள் உலகளாவிய அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதி கிடைப்பதற்காக வேண்டி எங்கே அணுகுவார்கள்? நீதிமன்றத்தை அணுகுவார்கள். நீதிமன்றத்திலும் நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் எங்கே அணுகுவார்கள்? நிர்வாகத்துறையை அணுகுவார்கள். நிர்வாகத்துறையிலும் நமக்கு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் அணுகக்கூடிய முறை, நாம் அணுகக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னா அல்லாஹ்ட்ட தான் கொள்ளணும். நமது குமுறல்களை, நமது சோதனைகளை, நாம் படுகின்ற வேதனைகளை நாம யார்கிட்ட சொன்னனோ நாம் அல்லாஹ்விடத்தில் தான் நாம் அதை எடுத்து செல்ல வேண்டும் என்பதனை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு அழகான முறையிலே தெரிவிப்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் நம்பரு 6393, இன்னொரு நம்பரு 4560. புகார்ல தமிழாக்கத்துல அந்த ஹதீஸை நீங்க படிச்சு பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிலருக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். கண்ணியமிக்கவர்களே, மக்காவின் ஆட்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிறகும் கூட தனது குடிமக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அரசியல் ரீதியாக சில தந்திரங்களை, போர்களை நடத்தியிருந்தாலும் கூட சில சமயத்திலே எதிரிகளுடைய அச்சுறுத்துகள் அதிகமாக இருக்கின்ற பொழுது, அவர்களின் மூலமாக முஸ்லிம்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்ற பொழுது போர் தந்திரத்தை எல்லாம் கைவிட்டுவிட்டு அவர்கள் எந்த நடவடிக்கையில் இறங்கினார்கள் என்று சொன்னால் கடைசி கட்டமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். எப்படி துஆ செய்வாங்க அப்படின்னா தொழுகையில துஆ செய்வாங்க. அந்த ஹதீஸ்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ், அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் எதிராக துஆ செய்ய நாடினால் என்ன செய்வாங்க அப்படின்னா, தொழுகையில ருக்குவுக்கு பின்னால குனூத் ஓதுவார்கள். கனத பஅதர் ருக்குஇ. அப்ப ருக்குவுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு எதிராக ருக்குவுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதுவார்கள். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படி நாம சொல்றோமா இல்லையா? அப்ப சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படி என்று சொல்லி முடித்த பிறகு நாம் ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து சொல்றோமா இல்லையா? இப்படி சொல்லி முடித்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதுவார்கள். என்ன ஓதுவாங்க? பல சந்தர்ப்பங்களிலே பலவிதமான துஆக்களை குனூத்துகளை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதுவார்கள். அல்லாஹும்ம அன்ஜில் வலீத் இப்னுல் வலீத். வலீத் இப்னு வலீத் என்பவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி மக்காவாசிகள் அவரை துன்புறுத்தினார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த காரியத்தை ஒப்படைத்தார்கள். யா அல்லாஹ், வலீத் இப்னுல் வலீதை நீ காப்பாற்றுவாயாக. இன்னொன்னு சலமத்து இப்னு ஹிஷாம், இவரும் மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணமாக அவரும் துன்பத்திற்கு ஆளாக்கப்படுவார், அவரையும் நீ காப்பாற்றுவாயாக. ஐயாஷ் இப்னு அபி ரபியா, அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி பலவிதமான முறைகளிலே அவர் கொடுமைப்படுத்தப்பட்டார், வேதனை அனுபவித்தார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரையும் நீ விடுவிப்பாயாக, அவரையும் காப்பாற்றுவாயாக என்று இந்த மூன்று நபித்தோழர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சுட்டு கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அல்லாஹும்ம அன்ஜில் முஸ்ததஅஃபீன மினல் முஃமினீன். இறைவா, மூமின்களிலே எவர்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களையும் நீ காப்பாற்றுவாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ருக்குவுக்கு பிறகு அந்த குனூத்திலே இப்படிப்பட்ட துஆக்களை ஓதுவார்கள். கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அஷ்துத் வத்அதக அலா முதர். முதர் என்பது யூத சமுதாயம். அந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய தோழர்களுக்கும் பலவிதமான முறைகளிலே துன்பங்களை துயரங்களை கொடுத்து வந்த அந்த சமுதாயத்திற்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ருக்குவுக்கு பிறகு அவர்கள் ஓதக்கூடிய அந்த குனூத்திலே இந்த துஆவை சேர்ப்பார்கள். அல்லாஹும்ம அஷ்துத் வத்அதக, இறைவா உனது பிடியை இறுக பிடிப்பாயாக. நாம பிடிக்கிறதை விட நாம பிடிச்சா தப்பிச்சிருவான், நாம பதிலடிச்சு கொடுத்தா தப்பிச்சிருவான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வித பதிலடியும் கொடுக்காமல் அந்த காரியத்தை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தார்கள். அல்லாஹும்ம அஷ்துத் வத்அதக அலா முதர், முதருக்கு எதிராக இறைவா உனது பிடியை நீ இறுக பிடிப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குனூத்திலே துஆ ஓதினார்கள். அதோடு மாத்திரமல்ல, வஜஅல்ஹா சினீன கசினி யூசுஃப, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய காலத்திலே நீ எப்படிப்பட்ட பஞ்சத்தை ஏற்படுத்தினாயோ அப்படிப்பட்ட பஞ்சத்தை நீ அவர்களுக்கு கொடுப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை எப்படி செய்வாங்க அப்படின்னா, சத்தம் போட்டு செய்வாங்க. அது எந்த தொழுகையா இருக்கட்டும், ஐங்கால தொழுகைகள். இந்த ஐங்கால தொழுகைகளில நாம பாதிக்கப்படுகின்ற பொழுது, அதிகமாக இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, நாம கவர்மெண்ட கேட்டு ஒண்ணு நியாயம் கிடைக்கல, நீதிமன்றத்தை தட்டி நியாயம் கிடைக்கல, கடைசியில ஒண்ணுமே செய்ய முடியாது, போராட்டம் பண்ண தீவிரவாதிகள் தான். அப்ப அல்லாஹ்விடத்திலே நாம் தொழுகையிலே குனூத்தை ஓத வேண்டும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த குனூத் ஓதக்கூடிய முறை என்ன அப்படின்னா, ஐங்கால தொழுகைகள், ஐங்கால தொழுகையில 4 ரக்காத் அப்படின்னா கடைசி 4 ரக்காத்துல ருக்கூக்கு பிறகு இப்படிப்பட்ட அந்த துஆவை நாம் கேட்க வேண்டும். யார் யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுகிறார்களோ, யா அல்லாஹ் அவர்களை நீ அழிப்பாயாக, அவர்களுக்கு நீ தோல்வியை கொடுப்பாயாக, அவர்களை நீ தண்டிப்பாயாக என்று நாம என்ன செய்யணும்? நமக்கு எந்த துஆவை கேட்க முடிகிறதோ அந்த துஆவை கேட்க வேண்டும். அப்போ துகர் தொழுகை இருக்குது, 4 ரக்காத்து. அப்ப கடைசி ரக்காத்துல ருக்கு விட்டு எழுந்த பிறகு நாம என்ன செய்யணும்? துகர் தொழுகை என்பது அது அமைதியாக சூறாக்களையும் பாத்தியாவையும் அமைதியாக ஓடக்கூடிய ஒரு தொழுகை முறை. அந்த தொழுகையாக இருந்தாலும் கூட நாம் குனூத்து ஓதுகின்ற பொழுது கடைசி ரக்காத்துல ருக்குவுக்கு பிறகு சப்தம் போட்டுத்தான் ஓத வேண்டும். இப்படித்தான் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சப்தமிட்டு ஓதினார்கள். இன்னும் அந்த குப்பார்களுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்கின்ற பொழுது, அல்லாஹும்ம அல்அன், இறைவா அவர்களை சபிப்பாயாக, அவர்களை நாசப்படுத்துவாயாக என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட அந்த துஆவை நமக்கு கேட்டிருக்கிறார்கள். இன்னும் சில சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் யாரெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுகிறார்களோ, அஹ்ஸாப் என்ற ஒரு யுத்தம், அகல் போர் என்று சொல்லப்படுகிறது, இதுவும் புகார்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த அகல் போரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்கள் தொழுகைக்கும் அந்த காபிர்கள் எல்லாம் இடையூறாக இருந்ததின் காரணமாக அவர்களை தண்டிப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட விதம் என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தார்கள். என்ன துஆ கேட்கிறாங்க தெரியுமா? அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், வேதத்தை இறக்கி வைப்பவனே, சரீஅல் ஹிசாப், மிக வேகமாக கணக்கு கேட்பவனே, அஹ்ஸிமில் அஹ்ஸாப அஹ்ஸிம்ஹும் வஸல்சில்ஹும், இஸ்லாத்தை வேறறுப்பதற்காக பல திக்குகளிலிருந்து பல திசைகளிலிருந்து பல கூட்டங்கள் வந்திருக்கிறார்களே, இந்த கூட்டத்திற்கு நீ தோல்வியை கொடுப்பாயாக, நடுக்கத்தை கொடுப்பாயாக என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். இன்னும் புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 காரிகளை 70 ஹாஃபில்களை நஜில் தேசத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மனிதர் எங்களுடைய பகுதியிலே இஸ்லாத்தை போதிப்பதற்காக வேண்டி 70 ஹாஃபில்களை நீங்கள் அனுப்புங்களேன் அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 70 ஹாஃபில்களை அனுப்பி வைப்பார்கள். ஆனால் இந்த 70 ஹாஃபில்களும் வேற மௌனா என்ற இடத்திற்கு சென்ற பிறகு அந்த காபிர்கள் என்ன செய்வாங்க, அந்த நஜிதுவாசிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா 70 நபர்களையும் கொன்று விடுவார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் தொடுக்கல. கடைசியில இந்த காரியத்தை நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மாதம் வரைக்கும், எத்தனை, ஒரு மாசம் வரைக்கும் சுபுஹ் தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே குனூத்தை ஓதுவார்கள். அந்த காபிர்களுக்கு எதிராக, அந்த இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஒரு மாத காலம் வரைக்கும் அங்கே குனூத்தை ஓதுவார்கள். வேற ஹதீஸ்கள்ல வருகின்ற பொழுது இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்ட ரால் என்ற கோத்திரத்திற்கு எதிராக, லக்வான் என்ற அந்த கோத்திரத்திற்கு எதிராக, உசையா என்ற அந்த கோத்திரத்திற்கு எதிராக நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரைக்கும் சுபுஹ் தொழுகையிலே குனூத்தை ஓதுவார்கள். நாம என்ன செய்யணும்? சிறுபான்மை சமுதாயத்தினுடைய உரிமைகள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் இந்த இந்தியாவிலே பாதிக்கப்படுகிறது. ஐரோப்பாவில் ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. அந்த சர்வேயினுடைய முடிவு என்ன தெரியுமா? அவங்க ஆராய்ச்சி பண்றாங்க, உலகத்திலேயே முஸ்லிம்கள் எங்கே நிம்மதி இல்லாமல் வாழுகிறார்கள், எங்கே ரொம்ப சிரமத்திற்கு உட்பட்டு வாழுகிறார்கள் என்ற சமீபத்திய ஐரோப்பாவினுடைய அந்த கருத்து கணிப்பிலே, புள்ளி விபரத்திலே அந்த ஐரோப்பியர்கள் தெரிவிக்கின்ற பொழுது இந்தியாவில் தான் உலகளாவிய அளவிற்கு முஸ்லிம்கள் மிகவும் மோசமாக கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை ஐரோப்பா நமக்கு வழங்கியிருக்கிறது. இப்ப கண்ணியமிக்க சிந்தித்து பாருங்கள், ஜனநாயகம் நாடு என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாட்டில் தான் உலகளாவிய அளவிற்கு முஸ்லிம்கள் மிகவும் மோசமாக கஷ்டப்பட்டு நிம்மதியை தொலைந்து இந்த நாட்டில் தான் வாழ்கிறார்கள் என்று யார் சொல்லுகிறார்? ஐரோப்பியாவினுடைய கூட்டமைப்பு அழகான புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறது. அப்ப நமக்கு ஆதரவாக நீதிமன்றத்தை நாட முடியாது, நிர்வாகத்துறையை நாட முடியாது. கடைசியில நாம் ஒதுங்கக்கூடிய நமது புகலிடம் அல்லாஹ் மாத்திரம்தான். போராட்டம் செஞ்சா தீவிரவாதி என்றுதான், போராட்டம் செஞ்சா பயங்கரவாதி என்றுதான், போராட்டம் செய்ய முடியாது. அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் தான் நாம் ஒப்படைக்க வேண்டும். என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக 70 காரிகள், எத்தனை பேரு? 70 ஹாஃபில்கள் அங்கே கொல்லப்படுவார்கள். கண்ணியமிக்கவர்கள் பார்க்கலாமா இல்லையா? காஷ்மீர் போன்ற பகுதிகளில அப்பாவி இஸ்லாமியர்கள் அங்கே கொல்லப்படுகிறார்களா இல்லையா? இந்த சமயத்தில் நாம் போராட்டம் பண்ண முடியாது. ஒவ்வொருவரும் கடமையான தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காரிகள் கொல்லப்பட்டதற்காக ஒரு மாசம் தொழுகையில குனூத் ஓதுனாங்களா? அவர்களை அழிப்பாயாக, அவர்களை தண்டிப்பாயாக, உனது பிடியை இறுகச் செய்வாயாக என்று ஸல்லல்லாஹு துஆ கேட்டாங்களா இல்லையா? அந்த துஆவை தான் நாம கேட்கணும். கடமையான தொழுகைக்கு பிறகு ஐங்காலமும் கேட்கலாம். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது போன்று ஃபஜ்ர்ல இரண்டாவது ரக்காத்துல ருக்குவுக்கு பிறகு சப்தம் போட்டு இந்த குனூத்தை ஓதுவார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இந்த 2 ஆண்டு காலமாக இந்தியாவிலே உலகளாவிய அளவிற்கு இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் பாதிக்கப்படுவதாக புள்ளி விவரம் சொல்லுகிறது. எனவே நாம் நமது மனக்குமுறல்களை, நாம் நமது ஆதாங்கத்தை நாம எங்கேயுமே சொல்ல முடியாது. அல்லாஹ்விடத்தில் சொல்லக்கூடிய ஒரு அழகான வழி, தொழுகையில சொன்னா ஏற்றுக்கொள்ளப்படும், தொழுகையில துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட துவாவினை, குனூத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. நமக்கு தெரிந்த அந்த துவாவை இமாம் அவர்கள் ஓதுகின்ற பொழுது அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன் வ அதில்ல ஷிர்க வல் கஃபரத வல் முஷ்ரிகீன் வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், எத்தனை துவாக்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த துவாக்களை குனூத்திலே ஓதுகின்ற பொழுது நமக்கு விடுதலை கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எனவே நம்மால் முடிந்த அளவு கடமையான தொழுகை.